இங்கே பாருங்க, அடுத்து இன்னொரு அரசாணி பிஞ்சு ஒன்று வந்திருக்குது. பரவாயில்ல, இந்த சமயத்தில் எப்படியே ஒன்று ரெண்டு பிஞ்சு வர ஆரம்பிச்சிருக்குது. காலையில் பார்க்குறப்ப இந்த பூ அப்படியே ஒரு தாமரை பூ மாதிரி மலர்ந்துருந்தது. சரி, அதனால தான் சரி எடுக்கலான்னு வந்தேன். இப்போ தான் பார்த்திங்கன்னா சின்ன பிஞ்சாக இருக்குது. இது நாளாக ஆக அப்படியே பெருசாக மாறிடும். அடுத்து வெள்ளை பாகலுங்க. இங்கே பாருங்க எவ்வளோ சூப்பராக வந்து நல்லா நீளமாக காய் வந்திருக்குதுன்னு. போன தடவை காய் ஏனோ தெரில, ரொம்ப சின்னதாக வந்திருந்தது. இந்த தடவை பாருங்கள் எவ்வளோ பெருசாக வந்திருக்குன்னு, நல்லா நீளமாக வந்திருக்குதுங்க இந்த தடவை. இது வந்து காய் வந்து கசப்புமே வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. பச்சை பாவக்காயை விட இது வந்து காய் வந்து கசப்பு கம்மியாக இருக்குது. நல்லா இருக்குது குழம்புக்கு. நிறைய அப்படியே குட்டி குட்டி பிஞ்சுங்க. பாவக்காய் வந்து நல்லா படர்ந்து வந்துருச்சுன்னா நமக்கு தேவையான அளவு நிறைய காய் காய்ச்சிக்கிட்டே தான் இருக்கும். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக பிஞ்சு வந்திருக்குதுன்னு. இந்த தடவை நல்லா எல்லாமே சூப்பர் நீள நீளமாக வருதுங்க. ரொம்ப நாள் ஆசை இந்த மாதிரி நல்லா நீளமாக பாவக்காய் வரணும்னு. இங்கே ஒரு பாவக்காய் இருக்குது பாருங்கள். நல்ல மரம் ஃபுல்லாக படர்ந்துருச்சு. அதனால பார்த்திங்கன்னா நிறைய குட்டி குட்டியாக பிஞ்சு காயெல்லாம் வந்துட்டுருக்குது. பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருக்குது. நம்ம சீத்தா மரத்தில் பாருங்களே, பழம் அப்படியே திரள ஆரம்பிச்சிருச்சு. நல்லா வெள்ளை அடிச்சிருச்சு பாருங்கள் பழம். இது இன்னைக்கு இந்த ஒன்று அப்படியே பறித்து எடுத்துருவோம். ம் இதை வந்து நம்ம அப்படியே அரிசிக்குள்ளே போட்டு வச்சிட்டோம் அப்படின்னா சூப்பராக பழுத்துரும். இதெல்லாம் பாருங்கள், இன்னும் குட்டி குட்டி பிஞ்சு நிறைய இருக்குது. இது போக மரம் ஃபுல்லாகவே நிறைய பிஞ்சு வந்துருக்குதுங்க. அங்கே பாருங்க, நமக்கு எப்பயுமே சீத்தா பழத்துக்கு பஞ்சமே இல்லைன்னே சொல்லலாம். நம்மகிட்ட ரெண்டு மூணு மரம் இருக்கிறதுனால நிறைய காய் காய்ச்சிட்டே தான் இருக்கும். அடுத்து கொய்யா மரங்க. கொய்யா மரத்தில் பாருங்கள் அப்படியே பிஞ்சு சூப்பராக வந்துட்டுருக்குது. இந்த தடவை தான் நிறைய பிஞ்சு வச்சுருக்குது. இதெல்லாம் பாருங்கள் அப்படியே குட்டி குட்டியாக இருக்குதா. இன்னும் பாரு நிறைய வந்து பிஞ்சு வைக்க ஆரம்பிச்சிருச்சு. ஃபஸ்ட் டைம் இவ்வளோ பிஞ்சு வச்சுருக்கிறது. நிறைய கணு கணுவுக்கு நிறைய பிஞ்சு வந்திருக்குது. இங்கெல்லாம் பாருங்களே, கொய்யா மரம் வந்து காய் வர ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா நிறைய உங்களுக்கு பிஞ்சு வர ஆரம்பிச்சிரும். அது வர்ற வரைக்கும் தான். வந்துருச்சுனால நிறைய அப்படியே காய் காய்ச்சிக்கிட்டே தான் இருக்கும் நமக்கு. பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு.
இந்த லாங் பீன்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே விதைக்கி விட்டாச்சு. நம்ம விதைக்கி விட்டு எடுத்து வச்சுக்கிட்டோம்னா தான் அடுத்து ஊனணும். அது போக இங்கே வந்து நான் ஏற்கனவே பார்த்தீங்கன்னா விதையெல்லாம் போட்டு வச்சுருக்கேன். இதோ பாருங்கள், நல்லா அப்படியே முளைச்சிருச்சு. கடைசியாக இருந்த ஒரு அஞ்சாறு விதையை ஃபுல்லாக இங்கிட்டு ஊனி வச்சிட்டேன். முளைச்சிருக்கு பாருங்களேன், அங்கே ஒன்று குட்டியாக. அது போக இங்கே முன்னாடி கொஞ்சம் செவ்வந்தி நட்டு வச்சுருக்கேன். பாப்பா அவங்களுக்கெல்லாம் ஸ்கூல் ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம ரோஸ் செடியில் தினம் இப்போ அப்படியே பூ வர ஆரம்பிச்சிருச்சு. இது சாண்டில்லையே ஒரு லேசான ரோஸு, இதுவும் பூத்துருக்கு. அடுத்து இது பாருங்கள், இது வந்து சாண்டில் கலர் ரோஸ். அதுலேயே கொஞ்சம் வந்து இந்த காம்பெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா தடியாக திக்காக இருக்கும். பாப்பா அவங்க ஸ்கூல் இல்லாத சமயத்துலலாம் பார்த்தீங்கன்னா பூ பெருசாக பூக்கவே இல்லை. இப்போ பரவாயில்ல, தினம் வச்சு விட்றதுக்கு அழகாக பூ நிறைய பூக்க ஆரம்பிச்சிருச்சு. நம்ம முன்னாடி வீட்டுக்கு முன்னாடி வச்சுருக்க பப்பாளி மரம் பாருங்கள், அப்படியே பூ வர ஆரம்பிச்சிருக்குது. இது வந்து கரெக்டாக வந்து பெண் மரமா ஆண் மரமான்னு கொஞ்சம் சந்தேகமாகவே இருக்குது. பிஞ்சாக வரணும், இது வந்து பூவாக வந்திருக்குது. கொஞ்சம் இதை வந்து வெயிட் பண்ணி தான் பார்க்கணும், இது வந்து பெண் மரமா இல்லை ஆண் மரமாங்கிறது. இந்த மரத்துலேயுமே வந்து பாருங்கள், குட்டியாக அப்படியே பூ வருது. இங்கெல்லாம் பப்பாளி வந்து வச்சு பெருசாக எக்ஸ்பீரியன்ஸ் கிடையாது. அதனால் வந்து காய் வந்தால் தான் தெரியும் இது வந்து என்ன மரம்னு.